Vendhaya Kali செய்கிறதுக்கு முதல்ல என்னென்னா அரிசி ஊற வச்சிடலாம். அதுக்கு நான் இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ரெண்டையும் போட்டு கழுவி தண்ணி ஊற்றி 2 மணி நேரத்துக்கு ஊற வச்சிடலாம்.
நான் வந்து இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு கருப்பட்டி எடுத்திருக்கேன். உங்ககிட்ட கருப்பட்டி இல்லை அப்படின்னா நாட்டு சக்கரை இல்லைன்னா அப்புறமா வெல்லம் இது கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் கருப்பட்டி இருக்கிறதுனால நான் கருப்பட்டி சேர்த்துக்கிட்டேன். இந்த கப்பில் ஒரு கப் அளவு பார்த்திங்கன்னா 100 கிராம் கருப்பட்டி இருக்கும். அதை நான் அது கூட ஒரு கப் அளவுக்கு அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணியை ஊற்றி இப்போ இதை கரைச்சி எடுத்துருவோம். பாகு பக்குவம்லாம் தேவையில்லை, சும்மா லைட்டாக அந்த அழுக்கெல்லாம் போகிறதுக்காக மட்டும் கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா அரிசி பாருங்கள், நல்லா ஒரு 2 மணி நேரத்துக்கிட்ட நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அரைச்சிக்கலாம். இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது, இதே தண்ணியை ஊற்றி வந்து நம்ம அரைச்சிக்கலாம். ஏன்னா வெந்தயம் ஊறி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியெல்லாம் அதுலேயே இருக்கும். அதனால் வேறு தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்லை. இதே தண்ணியை ஊற்றி ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம எப்பயுமே தோசை மாவு பக்குவத்துக்கு நல்லா வலு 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 வலுன்னு மாவு வந்து அரைச்சிடணும். பாருங்கள், நல்லா மாவு போல் நல்லா நைஸாக அரைச்சாச்சு. நல்லா தோசை மாவு பக்குவத்துக்கு இப்படி எடுத்து ஊற்றினோம்னா நல்லா கொல கொலன்னு இப்படி தோசை மாவு பக்குவத்துக்கு இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி பக்குவத்தில் தான் நம்ம அரைச்சிக்கணும். மாவு வந்து நல்லா அரைச்சாச்சு, அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து களி ரெடி பண்ணிக்கலாம். அடுத்தது நல்ல அடிகனமான ஒரு பாத்திரம், அடிகனமாக இருக்கிற ஒரு கடாயோ இல்லை வேறு சட்டி ஏதோ ஒன்று வச்சுட்டு அதில் நம்ம அரிசி இழந்தோம் இல்லையா, அதே கப்பில் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து 3, அவ்வளோதான். தண்ணியை கொதிக்க விட்டலாம். அதுக்கப்புறமா நம்ம மாவு போட்டு கலந்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நிறைய உப்பு சேர்க்காதீங்க. இந்த மாதிரி எடுத்து கொஞ்சோண்டாக சேர்த்துக்கிட்டால் போதும், நிறைய வேணாம். அப்போ தான் இனிப்பு வந்து நமக்கு கொஞ்சம் நல்லா தூக்கலாக தெரியும், அதுக்காக தான். இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த மாவு போட்டு கலந்துக்கலாம். நல்லா கைவிடாமல் கலக்கணும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. களி வந்து நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா. இந்த டைமில் கருப்பட்டியை வந்து கரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அதை சேர்த்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்துக்கலாம். நல்லா வந்து வடிகட்டிடணும். வெல்லத்தை வந்து நல்லா வடிகட்டினதுக்கு அப்புறமா தான் சேர்க்கணும். நம்ம வடிகட்டிட்டு தான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா அதில் கல் இருக்கும், சின்ன சின்ன தூசியெல்லாம் இருக்கும். அதனால் வெல்லம் சேர்த்தாலும் சரி கருப்பட்டி சேர்த்தாலும் சரி நீங்கள் வந்து நல்லா வடிகட்டிக்கோங்க. நல்லா கரைச்சி வடிகட்டிக்கோங்க. அவ்வளோதான். பாருங்கள், நல்லா திரண்டு வர ஆரம்பிக்குது பாருங்கள். நீங்கள் இந்த டைமில் இந்த மாதிரி தண்ணியை தொட்டு இந்த மாதிரி கையில் இப்படி ஒத்தி பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் வரணும். அப்போ வந்து நமக்கு வந்து நல்லா களி வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் நல்லெண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அதுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி கிளறி விட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றுங்க, நெய்யெல்லாம் ஊற்றாதீங்க, நல்லெண்ணெய் ஊற்றுங்க. அப்போ தான் அதோட டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஒரு 2-3 ஸ்பூன் அப்பப்போ ஊற்றி அப்படியே இந்த மாதிரி கிளறி விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
இனிப்பு போட்டு உங்களுக்கு இந்த களியில் வந்து இனிப்பு போட விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் இனிப்பு போடாமல் கூட செய்யலாம். அது நம்ம விருப்பம் தான். ஸ்வீட் அப்படிங்கிறது வந்து நம்ம விருப்பத்தை பொறுத்து நம்ம சேர்த்துக்கிறதா. நீங்கள் நாட்டு சக்கரை, வெல்லம், கருப்பட்டி, அப்புறமா வெள்ளை சக்கரை, இந்த மாதிரி எதை வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அது உங்கள் விருப்பம். ஆனால் நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா வெல்லம் இல்லைன்னா கருப்பட்டி சேர்த்துக்கோங்க. அதுதான் ரொம்ப நல்லது. இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. நல்ல உடம்புக்கு வந்து குளிர்ச்சியை கொடுக்கும். பாட்டி அவங்க காலத்துலலாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ ஆரோக்கியமான விஷயங்கள்லாம் விளையாட்டுத்தனமாக செஞ்சு சாப்பிட்டு எவ்வளோ ருசியாக சாப்பிட்ருக்காங்க பாருங்கள். நம்ம இந்த காலத்தில் என்னென்னத்தையோ போட்டு செய்கிறோம், ஆனால் ஒரு ருசி இருக்க மாட்டேங்குது. ஆனால் இங்கே பாருங்கள், ஒரு ரெண்டே பொருள் தான், அரிசியும் வெந்தயமும், அதில் எவ்வளோ டேஸ்ட் இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுடலாம். லைட்டாக ஆற விட்டு, இவ்வளோ சூடாகவும் நமக்கு சாப்பிட முடியாது, ஆனால் நல்லா சாப்பிட்ற அளவுக்கு சுட சுட எடுத்து சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், அருமையான vendhaya kali ரெடி. நல்லா அப்படியே குழியை பறிச்சிடணும். இப்படி நல்லா ஒரு ஸ்பூனில் எண்ணெயை தடவி குழியை பறிச்சுட்டு அதில் கொஞ்சம் நல்லெண்ணெயை ஊற்றுங்க. ஊற்றிட்டு இதில் இனிப்பு இல்லை அப்படின்னா கொஞ்சம் மேலே கூட கொஞ்சம் நாட்டு சர்க்கரையை போட்டு அப்படியே பிசைஞ்சு எடுத்து சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். அப்படியே எடுத்து இப்படி நல்லெண்ணெயில் தொட்டு அப்படியே எடுத்து சாப்பிட்டா அப்படியே தொண்டையில் போகிறதே தெரியாது, அவ்வளோ அருமையாக இருக்கும். இதெல்லாம் நம்ம பாட்டிகளோட ரகசிய சாப்பாடுன்னே சொல்லலாம். அந்த மாதிரி அவ்வளோ டேஸ்ட் இதில் வந்து ஒளிஞ்சிருக்கு. கண்டிப்பாக ஒரு நாளாச்சும், வாரத்தில் ஒரு நாளாச்சும் நம்ம பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களும் நம்ம பாட்டிங்களோட ரெசிப்பியை அவங்களும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நம்ம காலத்துக்கு அப்புறம் நம்ம பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்குறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. இப்போ நம்ம சின்ன வயசில் நம்ம பாட்டிங்கெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஆசையாக வந்து ஒன்று செய்வோமா, செஞ்சு அவங்களுக்கு கொடுக்குறப்போ அவங்களுக்கு அந்த டேஸ்ட்டு தெரிஞ்சு போய் நாளைக்கு அவங்க அவங்க குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி அப்படி அப்படியே தொடரும் இல்லையா? அதனால் நம்ம பிள்ளைங்களுக்கு இதை நம்ம செஞ்சு கொடுத்தா நம்ம பிள்ளைங்க அவங்க பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நல்லா சூடாக இந்த மாதிரி எண்ணெயை அப்படியே நல்லெண்ணெயை தொட்டு அப்படியே எடுத்து முழுங்கினோம்னா இப்போ செஞ்ச களி அத்தனையுமே ஒருத்தருக்கே பத்தாது, அந்த அளவுக்கு ருசி சூப்பராக இருக்கும். வெந்தயம் போட்டிருக்குமே கசக்குமே அப்படின்ற எந்த இதுவுமே இல்லை, லைட்டாக எந்த இதுவுமே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருக்கும். வீடியோக்கு தமிழில் எடுக்கிறேன், தமிழில் பாதிகளையும் நானே காலி பண்ணிட்டேன். நீங்களும் இது போல் உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.